வணக்கம் மக்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் ஸ்டாலின் அவர்களது அண்ணன் மகனைவே காப்பாற்ற முடியாத ஒரு சூழல்தான் திமுகவின் ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. போதைக்கு அடிமையாகி போயஸ் கார்டனில் உள்ள வீட்டில் கீழே தவறி விழுந்ததில் தலையில் ஏற்பட்ட அடியின் காரணமாக வேலூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதற்கு பிறகு அங்கு 15 மாதங்களுக்கு பிறகு வீடு திரும்பினார். மேலும் உடனடியாக அமெரிக்காவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று மருத்துவமனை கூறியிருந்த நிலையில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாக அமெரிக்காவிற்கும் மு.க. ஸ்டாலின் அவர்களது அண்ணன் மகன் தயாநிதி மாறன் அவர்களை அழைத்து சென்றார்கள். கிட்டத்தட்ட இன்று வரை அவர் ஐசியூவில் தான் இருக்கிறார். மேலும் மூளையில் அவருக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பால் தற்பொழுது அவரால் சுயநினைவு இழந்து விட்டதாகவும் மீண்டும் அவருக்கு சுயநினைவு வர வேண்டும் என்றால் பல மாதங்கள் ஆகலாம், ஏன் பல வருடங்கள் கூட ஆகலாம் என்ற தகவல்தான் வெளியாகி இருக்கிறது. சரி, இதற்கு என்னதான் காரணம்? கீழே விழுந்ததன் காரணமாகத்தான் இப்படி ஏற்பட்டதா? அதாவது அவர் அதிக அளவு போதைகளை எடுத்துக்கொண்டதின் விளைவாகத்தான் அவர் இந்த நிலைக்கு வந்திருக்கிறார் என்றும் மூளையில் ஏற்பட்டுள்ள பாதிப்பும் மருத்துவமனையில் தற்பொழுது கவலைக்கிடமாகத்தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக பல கோடிகள் செலவு செய்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் எனது மகனை எப்படியாவது உயிருடன் கொண்டு வாருங்கள் என்று கண்ணீருடன் மு.க. அழகிரி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் மதுரையில் மு.க. அழகிரி செய்த பல்வேறு சம்பவங்கள் தான் மக்களின் சாபம்தான் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக கோபாலபுர குடும்பத்திற்கு விழுந்துள்ளது என்றும், போதையால் பல இளைஞர்கள் உயிரிழந்த பொழுது தமிழக அரசு நிதிகளை தான் கொடுத்துள்ளது. ஆனால் தற்பொழுது தன்னுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு பிரச்சனை என்றால் அமெரிக்கா வரை செல்கிறது என்றால் இவர்களது அரசியல் பழமை தவிர மக்கள் மீது இவர்களுக்கு அக்கறை இல்லை. தனது அண்ணனின் ஆட்சி தற்பொழுது தமிழகத்தில் நடைபெறுகிறது. மு.க. ஸ்டாலின் அவர்களது ஆட்சி தானே நடைபெறுகிறது. ஏன் தமிழகத்தில் போதை மருந்துகளை ஒழிக்க முடியவில்லை? இதை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர முடியவில்லை? ஏனென்றால் இதில் இருந்து தான் பல கோடிகள் திமுகவிற்கு வருகிறது. அதை வைத்துத்தான் அரசியல் தேர்தலை நடத்துவதற்கு கடைசி நேரத்தில் பணமாக இவர்கள் செலவிடுகிறார்கள். இப்பேற்பட்ட நிலையில் எப்படி போதை மருந்துகளை இவர்கள் ஒழிப்பார்கள் என்று தற்பொழுது செய்தி வட்டாரங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஹோமோ ஸ்டேஜுக்கு சென்றுவிட்ட நிலையில் தற்பொழுது அமெரிக்காவில் 6 மாதங்கள் வரை மீண்டும் அவர் அங்கேதான் இருப்பார் என்றும் கூறப்படுகிறது. நடைபிணமாக இருப்பதாக கூறப்படுகிறது.